أشهد أن لا إله إلا الله.
الحمد لله الحمد لله الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم، والصلاة والسلام على الرسول الكريم الذي وضح لأمته أحكام الدين كل ما يحتاجون إليه في أمر الدنيا والآخرة. فقد قال الله تعالى في قرآنه الكريم: اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. الحمد لله. நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டு கொண்டதுக்கு இணங்க நீங்கள் எல்லாரும் உங்களோட லைஃப்பில் கேர்லெஸ்ஸால் மிஸ் பண்ணின விஷயங்கள் என்னென்று சொன்னீங்க. ஜென்ஸ் சைட் பெரும்பாலும் இந்த உலகத்தில் உள்ள விஷயங்கள் சம்மந்தமாக தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் நாங்கள் கேர்லெஸ்ஸை எப்படி விளங்கி வச்சுக்கிறோம்? கேர்லெஸ் அலட்சியம், ஒரு விஷயத்தை பொருட்படுத்துறதில்ல, கேர் பண்ணுறதில்ல, தலைக்கெடுக்கிறதில்ல, மிஸ் பண்ணுற, இதுதான் இந்த கேர்லெஸ் மீன். உண்மையிலே இந்த கேர்லெஸ் நாங்கள் நினைக்காத முக்கியமான சில விஷயங்கள் லைஃப்பில் கொண்டு தந்திக்குது. அதை நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் இல்லை, அதால தான் அதை கேர்லெஸ்ன்னு சொல்கிறோம். நார்மலாக அல் குர்ஆன் ஓதுறதுல எனக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருந்திருந்ததுன்னு சொன்னால் என்ற அதிகமான பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும். உமா இல்லையா? ஒரு ஒரு ஹரக்கா இல்லாட்டி ஒரு ஹர்ஃப், ஹரக்கா இல்லை ஒரு ஹர்ஃப், ஒரு எழுத்து, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மண்டு islam எங்களுக்கு வாக்களிச்சிக்குது. இப்போ நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஓதி இருந்தால் எங்களோட எத்தனை பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும். பத்து நன்மைகள் தாரன்றது மீனிங் பத்து நன்மைகள் எங்களுக்கு கிடைக்கும், அதே நேரம் பத்து நன்மைகள் மன்னிக்கப்படும். அப்படித்தானே islam எங்களுக்கு தருது. அப்ப நாங்க அல் குர்ஆனை ஓதுறதுல விட்ட கேர்லெஸ் எங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படாம காரணமா இருக்குது. நாங்க சின்ன சின்ன எங்கட எங்கட கேர்லெஸ்ஸால சின்ன சின்ன துவாக்களை நாங்க மெமரைஸ் பண்ணாம விட்டிக்கிறோம். எத்தனை துவாக்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு துவா பாடமாக்கி இருந்தா ஃபர்ஸ்ட் டென் இயர்ஸை விடுவோம். ஒரு மாதத்துக்கு ஒரு துவா பாடமாக்கி இருந்தா பத்து வருஷத்துக்கு நூத்தி இருபது துவா பாடம் ஆக்கியிருப்போம். டுவெண்ட்டி இயர்ஸுக்கு டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்ட்டி துவாஸ் பாடமாக்கியிருப்போம். எங்கள்கிட்ட கேர்லெஸ்ஸில் விட்டத்தால இன்னைக்கு எங்களுக்கு எத்தனை துவா தெரியும்? அது ஒரு சைடு கொடு. ஒரு மாசத்துக்கு ரெண்டு துவா பாடமாக்கியிருந்தா ஒரு வருஷத்துக்கு டுவெண்ட்டி ஃபோர் துவாஸ் பாடமாக்கியிருப்போம். பத்து வருஷத்துக்கு நான் ஃபர்ஸ்ட் டென் இயர்ஸ் விட சொன்னேன். நாங்கள் டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்க கொள்ள டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்ட்டி துவாஸ் பாடமாக்கியிருப்போம். நாங்கள் தேர்ட்டிக்கு வரக்கொள்ள ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி துவாஸ் பாடமாக்கிப்போம். நாங்கள் அப்படி செஞ்சுக்கிறோமா? இல்லை, கேர்லெஸ். ஒரு மாசத்துக்கு நாலு, கிழமைக்கு ஒன்று யோசிச்சாலும் ஒரு வருஷத்துக்கு ஃபோர்ட்டி எயிட் துவாஸ் பாடமாக்கிப்போம். டுவெண்ட்டி இயர்ஸில் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி துவாஸ் பாடமாக்கிப்போம். தேர்ட்டி இயர்ஸில் நாங்கள் இருக்க கொள்ள நைன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி துவாஸ் பாடமாக்கியிருப்போம். எங்களோட கேர்லெஸ் எங்கே இருக்குது? அதே மாதிரி ஏதோ ஒரு மெக்கானிசமை யூஸ் பண்ணி நான் இஸ்லாத்தை படிச்சிருந்தா ஏண்ட லைஃப்ல, ஏண்ட குடும்பத்தில், என்னைய சுத்தி உள்ளாக்கல்ல ஏதோ ஒரு வகையில அழகான islamic என்வாயர்மெண்ட் ஒன்று உருவாக்கி உமா இல்லையா? நாங்கள் விட்ட கேர்லெஸ் கொஞ்சம் நாங்கள் இப்போ பின்னுக்கிக்கிறோம். சலாம் கொடுத்துட்டு சரியான அவசரம் எங்களுக்கு. விக்ருகள் ஓத டைம் இல்லை, துஆக்கள் கேட்க டைம் இல்லை, இஸ்திக்ஃபார் செய்யறதுக்கு டைம் இல்லை. என்ன ரீசன்? நாங்க பிஸி. உண்மை அது இல்லை விஷயம். எல்லாருக்கும் இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். பட் எங்கிட்ட கேர்லெஸ், நாங்கள் இதெல்லாம் விட்டுட்டோம். அதே மாதிரி ஃபர்தான தொழுகைக்கு புற உள்ள நஃபிலான தொழுகைகள் எத்தனையோ விட்டிருப்போம். காரணம் கேர்லெஸ். வீட்டுக்கு விசிட்டர்ஸ், இல்லாட்டி அவசரமாக சாப்பிடுவோம், இல்லாட்டி அவசரமாக வெளியே போவோம், அவசரமாக ஃபோன் கால் ஒன்று அட்டென்ட் பண்ணணும், தொழுட்டிக்கோ வந்த கோலுக்கு நான் திருப்பி கால் பேக் பண்ணணும், கேர்லெஸ். அதே மாதிரி ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டுல இருந்து நாலு பேஜஸ் நாங்கள் குர்ஆன் ஓதுறோமா? டைம் இல்லையா? டைம் இருக்குது, பட் நாங்கள் கேர்லெஸ். அதே மாதிரி நாங்கள் அந்த ஒகேஷனல் துவா இருக்குது, ஒகேஷனல் சப்ளிகேஷன், வெளியே போக கொள்ள, வெஹிக்கிளை டிரைவ் பண்ண கொள்ள, மார்னிங் வந்தா ஈவினிங் வந்தா, இப்படியான துவாக்கள். அதே மாதிரி காலை மாலை ஔராதுகள் சொல்ற மார்னிங் அண்ட் ஈவினிங் ஒரு ஔராத், அதுவும் அந்த துவாக்கள் தான். எங்களுக்கு டைம் இல்லாமல் இல்லை, நாங்கள் ஓதி இருந்தால் உண்மையிலே எங்களுக்கு பாடமாயிருக்கு. கேர்லெஸ் எல்லாம் நாங்கள் விட்டுட்டோம். அதே மாதிரி நஃபிலான தொழுகைகள் வளமையா, அதே மாதிரி அடிஷனலாக நாங்கள் நன்மைகள் சேர்த்த விட்டத்தால எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சின்ன சின்ன நன்மையும் கிடைக்காம போய்த்திருச்சு. அதுக்கும் காரணம் கேர்லெஸ். தூங்குறதுக்கு முன்னுக்கு நாங்கள் எல்லாரும் முஹாசபா செஞ்சு எத்தனை நாள் குல் சூறாக்கள் ஓதி எங்களோட பொடியை ஃபுல்லாக நாங்கள் தடவிட்டு தூங்கி எத்தனை நாள், விக்ருகளை செய்யாம நாங்கள் தூங்கி எத்தனை நாள்? டைம் இல்லையா? கேர்லெஸ்.
அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், எனக்கிட்ட நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கும். ஒரு மனுஷனை பற்றி இல்லாட்டி ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு ஆளை பற்றி. நான் அதை உண்மையிலே அந்த கம்ப்ளைண்ட்டை சீரியஸாக பார்த்து அதுக்கு ஒரு நல்ல டிசிஷன் ஒன்று கொடுக்காத காரணத்தால் அந்த தனி இண்டிவிஜுவலுக்கு இல்லாட்டி ஒரு குடும்பத்துக்கு இல்லாட்டி ஒரு சமூகத்துக்கு நான் அநியாயம் செஞ்ச ஒரு ஆளாக பேத்திப்பேன். அதுக்கு காரணம், நான் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்த இன்ஃபர்மேஷனை கேட்டு என் கேர்லெஸ்ஸால் அதை கன்சிடர் பண்ணல, இல்லாட்டி அதை நான் ஒழுங்காக தேடி பார்க்கல. இதுக்கு காரணம் கேர்லெஸ். இப்போ நீங்கள் எல்லாரும் உங்கள்கிட்ட நான் கேட்ட விஷயம் நீங்கள் எல்லாரும் சொல்லியிருந்தீங்க, அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் விட்ட அந்த கேர்லெஸ்ட வெளிப்பாடு தான் அது. அதை நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஆனால் நாங்கள் எப்போ சரி கியூ பண்ண ட்ரை பண்ணிக்கிறோமா? ஹை, உண்மையிலே இந்த கேர்லெஸ்ன்ற இது வந்து உண்மையிலே ஏன்டா தலைக்குள்ளேயும் வந்திருக்கல. ஒரு த்ரீ இயர்ஸுக்கு முன்னுக்கு என்னையோட படித்த என் ஃப்ரெண்ட் என் பெஸ்ட் மேட் ஷேக் முர்ஷித் நலீமி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த கேர்லெஸை பற்றி ஒரு சின்ன ஸ்பீச் ஒன்று செஞ்சார். சரியான தாக்கமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு தான் யோசிச்சேன், உண்மையிலே கொஞ்சம் டீப்பாக தேடணும், எனக்கு வந்த மாற்றங்கள் உங்களுக்குள்ளேயும் வரணும். ஸோ என்னைய சுத்திக்கிறார்களுக்கு வரணும் ஒரு நோக்கத்தில் தான் இந்த கேர்லெஸை பற்றி நான் செஞ்சேன். ஜஸாக்குல்லாஹ் ஹைரன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் இதில் பிரயோசனம் இருக்கு. உண்மையிலே கேர்லெஸ்ன்றது வந்து இன்றைக்கு எல்லாரையும் I'm afflicted with ஃபீவர்னு சொல்லுமே, எனக்கு காய்ச்சல் எனக்கு காய்ச்சல் பிடிச்சிக்குது, அது மாதிரி தான் இந்த கேர்லெஸ். பட் நாங்கள் அதை விளங்குறல்ல. மிச்சமே பயங்கரமான ஒரு நோய், அதை விளங்குறல்ல. முக்கியம் என்னண்டா, நான் வாழ்ற காலத்திலையும் சரி, சிலாக்கள்கிட்ட மரணத்துக்கு போனாலும் சரி, மௌத்து வீடுகளுக்கு போனாலும் சரி, இல்லாட்டி எங்களுக்கு நெருக்கமானாக்கள் மௌத்தாயினாலும் சரி, உண்மையிலே நாங்கள் அந்த கேர்லெஸ்ஸால என்னென்ன பிரச்சனை வரன்னு நாங்கள் விளங்கி கொள்றதே இல்லை. அதனால இந்த கேர்லெஸ் உள்ளவர் அவரையும் அவரை சுத்தி உள்ள எல்லாரையுமே நாசமாக்குறார். அல் குர்ஆன் முக்கியமில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் குர்ஆன்ல மென்ஷன் பண்ணாது. அல் குர்ஆன் தேர்ட்டி எயிட் டைம்ஸ் வந்து இந்த கேர்லெஸ் மென்ஷன் பண்ணிக்குது. அதுலேயும் பாஸ்ட் டென்ஸ்ல செவன்டீன் பிளேசஸ்ல குர்ஆன் மென்ஷன் பண்ணிக்குது. எப்படின்னா, அவர்கள் கேர்லெஸ்ஸாக இருந்தார்கள், அவங்க கேர்லெஸ்ஸா இருந்தாங்க. ஒரு சமூகம் இல்லாட்டி ஒரு தனிப்பட்ட மனிதர் இல்லாட்டி ஒரு குடும்பம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோமே, அது மாதிரி பாஸ்ட் டென்ஸ்ல பாஸ் பண்ணிக்கணும். ப்ரெசன்ட் டென்ஸ்ல ப்ரெசன்ட் டென்ஸ்ல ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணிக்குது. அது இல்லாம அல்லாஹ் தாலா சொல்றான், காஃபில், காஃபில்னு சொன்னா கேர்லெஸ்ஸா இருக்கிறவன். அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்க செய்யற விஷயத்தை விட்டு நான் கேர்லெஸ்ஸா இருக்கல, நீங்க கேர்லெஸ்ஸா இருந்துட்டு போங்க, நீங்க செய்யற பாவங்களை பத்தி நான் கேர்லெஸ்ஸா இருக்கல, நீங்க செய்யற விஷயங்களை வச்சு நான் கேர்லெஸ்ஸா இருக்கல, நீங்க செய்யற அநியாயத்தை வச்சு நான் கேர்லெஸ்ஸா இருக்கல, நீங்க கேர்லெஸ்ஸா இருக்கிறீங்களே அதுல இருந்து நான் கேர்லெஸ் இருக்கிறேன். நான் வந்து தெளிவா தானே இருக்கிறேன். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை இல்லாட்டி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பனிஷ்மெண்ட் ஒன் டைமுக்கு கிடைக்கும்ன்றது வந்து இஸ்லாத்துல அல்லாஹ் தாலாவோட நிலைப்பாடு. அல்லாஹ் தாலா சொல்றான், நான் கேர்லெஸ்ஸா இல்லை. ரைட்? உண்மையிலே நாங்க வாழ்ற இந்த உலகம் இருக்கு தானே, நாங்க வாழ்ற இந்த உலகமே ஒரு கேர்லெஸ்ஸான உலகம் தான். அப்படியான உலகத்துல தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்கட ஜாப், எங்கட பிள்ளைகள், இல்லாட்டி எங்களுக்கு நாங்க விரும்புற கம்ஃபர்டபுள் லைஃப், அதுக்கு பின்னால் ஓடிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இப்ப எல்லாருக்கும் இருக்கிற பெரிய ஒரு எனிமி எங்கிட்ட மொபைல் ஃபோன் இல்லாட்டி டிவைசஸ். அப்ப இப்படியான ஒரு கேர்லெஸ் உலகத்துல தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உண்மையிலே இந்த கேர்லெஸ் எங்களை எங்க கொண்டு போகுதுன்னு சொன்னா, இபாதா செய்யற விஷயத்திலிருந்து பின்னுக்கு கொண்டு போகுது. உண்மையா இல்லையா? இப்ப நாங்க பார்த்தோம். ரைட்? எங்களோட வாழ்வை நாங்க அழகா வச்சுக்கொள்ளணும், வளப்படுத்துறேன்னு சொல்றோம். இந்த வாழ்க்கைய அழகா வாழ்றோம். அல்லாஹ் தாலாவுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள், ரைட்ஸ், அதே மாதிரி நாங்க அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய டியூட்டிஸ், கடமைகளை செய்யறதுக்கு கூட இந்த கேர்லெஸ் பெரிய ஒரு எனிமியா இருக்கு. அதே மாதிரி நீங்க சொன்ன ஒரு கருத்து தான், பெற்றோர் உபகாரம், பெற்றோருக்கு உபகாரம் செய்தது, பிர்ருல் வாலிதை, பெற்றோருக்கு நன்மை செய்யறோம். எங்களோட உம்மா வாப்பாட விஷயத்துல நாங்க அக்கறை எடுக்கிறோம், அவங்கள பார்த்து கொள்றோம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், ஃபைனான்சியலி சப்போர்ட் பண்றோம். இப்படியான விஷயங்கள் கேர்லெஸ் அலை இல்லாம போகுது. அதுக்கு மாற்றமா நாங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம்னு சொன்னா, அவங்கள ஹர்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதுக்கு காரணம் கேர்லெஸ். அதே மாதிரி எங்கிட்ட பிளட் ரிலேட்டிவ்ஸ், அவங்களோட பேசுறது எங்களுக்கு இன்னைக்கு டைம் இல்லை. நினைக்கிறேன் அப்ரோட்ல உள்ள எல்லாருக்கும் பொதுவான பிரச்சனை தான். இதுக்கு காரணம் ஒன்றும் இல்லை, எங்கிட்ட கேர்லெஸ். ரைட்? அதே மாதிரி இந்த கேர்லெஸ்ல மிச்ச மோசமான விஷயம் என்னன்னு சொன்னா, மௌத்த கூட எங்களுக்கு நினைவுபடுத்துதில்லை. நாங்கள் எல்லாரும் ஒரு நாள் மௌத்தா போகணும், நாங்கள் அல்லாஹ் தாலாவை சந்திக்கணும், அவன்கிட்ட நான் நன்மையான விஷயங்களை கொண்டு போகணும், அவனை திருப்தி அடைஞ்ச நிலையில போகணும், அல்லாஹ் தாலா என்ன திருப்தி அடைஞ்ச நிலையில அவன் welcome பண்ணணும்ன்ற விஷயங்கள் இந்த கேர்லெஸ்ஸால இல்லாம போகுது. உண்மையிலே இப்படியான உலகம் எங்களை கேர்லெஸ்ஸால ஒரு சைடுக்கு கொண்டு வச்சிருக்கு. இது எல்லாருமே அக்ரி ஆகிறோம் தானே? இது சந்தேகம் இருக்குதா?
أشهد أن محمدا رسول الله.